ஐயா, இன்னைக்கு வந்து நம்ம முன்னாடியெல்லாம் பார்த்தோம், நினச்சது கிடைக்கும் அப்படின்ட்டு பிரபஞ்சம் வந்து நமக்கு அள்ளித்தரும் அப்படின்லாம் வந்து சரி, அதான் அள்ளித்தரும்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம்.
100% கிடைக்கும். சொல்லுங்கள்.
அதுக்கு பிளானிங்
நினைச்சது கிடைக்கும், அள்ளி தருவார். நம்ம கேட்குறத விட அதிகமாக கொடுப்பார். சொல்லுங்கள்.
சரி, கேட்குறத விட அதிகமாக கொடுப்பார் எல்லாமே சொல்கிறீங்க, பிரபஞ்சம் அள்ளித்தரும்ன்றீங்க.
ம் ம் ம்
இந்த இதுக்கு வந்து பிளானிங் அப்படின்றது ரொம்ப முக்கியம், பாசிட்டிவ் thinking முக்கியம், அக்செப்டன்ஸ் வேணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஆமாம். ம் ம் கரெக்ட். ம்
அடுத்தது வந்து self disipline ஒன்று சொன்னீங்க.
ஆமாம்.
அந்த self disipline எந்த அளவுக்கு முக்கியம்? அதாவது வந்து நம்ம ஒரு வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறோம், இல்லை ஒரு சம்பவம் நடக்கணும், இல்லை வீடு கட்டணும், கார் வாங்கணும்னு நினைக்கிறோம். இதெல்லாம் நடக்கிறதுக்கு கல்யாணம் பண்ணணும்,
கல்யாணம் பண்ணோம், எல்லாம் சொல்லுங்கள். நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்கு நமக்கு பணம் வேணும், சேமிக்கணும், பசங்களை படிக்க வைக்கணும், காலேஜ் படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணணும், பசங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் அமைச்சு தரணும்.
பணம் வேணும், பொண்ணு, ம் ம்
இந்த மாதிரி நம்ம தேவைகள் நிறையா இருக்குது.
ம் ரிலேஷன்ஷிப்பு, உறவுகள் நல்லா இருக்கணும்.
ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும். எல்லா விஷயத்தையும் இந்த பிரபஞ்சம் நம்ம கேட்டால் அள்ளி கொடுக்கும். நமக்கு கேட்க தெரியல.
கேட்க தெரில. இதில் வந்து இந்த self disipline அப்படின்னு ஒன்று சொன்னீங்க, சுய ஒழுக்கம்னு சொன்னீங்க, அது பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம், ரொம்ப முக்கியம்.
அது இருந்தால் எப்படி வந்து நம்ம நினச்சது நடக்கும், இல்லைன்னா என்னென்ன பாதிப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு டிசிப்ளின்னா என்ன பிரகாஷ்?
டிசிப்ளின்னா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒழுக்கம். அதாவது ஒழுக்கம் நமக்கு இருக்கணும், இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
ம் சரி
ஆனால் self disipline வேணும், சுய ஒழுக்கம்.
சரி, அதை என்ன சொல்ல வரீங்க?
அப்படின்னா என்னென்னா,
குளிக்கிறது, சாப்பிட்றது, இதை சொல்ல வரீங்களா?
இல்லை, அதாவது செல்ஃப் டிசிப்ளின்னா, அதாவது இப்போ வந்து ஒரு உதாரணம், எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, ஒரு புகைப்பழக்கம், ஒரு தண்ணி அடிக்கிற பழக்கம், ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்தால் செட்டு சேர்ந்துட்டு போகிறது, இந்த மாதிரி பழக்கம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, புகைப்பழக்கங்களா? சரி
இது வந்து செய்யக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
சரி, ஓகே. ஆ தெரியும்.
தண்ணி அடிக்கிறவங்களையும் கேளுங்க, அது குடித்தா உடல் நலம் கெடுங்கிறது அவங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும்.
ம் அவன் நல்லாவே தெரியும், நல்லாவே தெரியும்.
ஏன் அதை வந்து கண்டினியூ பண்ணுறாங்க?
அது வந்து அந்த பழக்கம் அவங்கள வந்து இழுக்குது.
அதெல்லாம் இல்லை. அதாவது நம்ம மனசுக்கு இது வந்து தப்புன்னு தெரியுது, அதை வந்து தப்புன்னு தெரியுதுங்கிறது ஒழுக்கம்.
ம் ம்
அது தப்புன்னு தெரியுது, யாரும் இல்லாதப்ப அந்த வேலையை செய்கிறோம்.
ஓ.
வீட்டில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவி இல்லை பெரியவங்களாம் இருக்கும் பொழுது தண்ணி அடிக்கக்கூடாது, இன்றைக்கி வீட்டுக்கு சீக்கிரம் போயிடணும், மனைவி கண்டுபிடிச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்லி அதை செய்கிறதில்ல.
ம்
அதே அவங்க ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னா அந்த பழக்கத்துக்கு குடிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸுங்களை கூப்பிட்டு வந்து செய்கிறது, இது என்னென்னா அப்போ வந்து ஒழுக்கமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறது, பெரியவங்ககிட்ட மரியாதை செலுத்துறது எல்லாமே சேர்த்து தான் நான் சொல்கிறேன்.
ம் ம் ம்
அதாவது டிசிப்ளின்னா ஒழுக்கமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறது. வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கும்பொழுது வேலை செய்கிற மாதிரி செய்வாங்க.
அதுவே disipline இல்லை. அதாவது பார்க்கும் பொழுது மட்டும் வேலை செய்வாங்க, அது ஒழுக்கத்தில் வரும்.
ம்.
ஆனால் நம்ம இருந்தாலும் இல்லைனாலும் அந்த வேலையை நான் சிறப்பாக செய்யணும் அப்படின்ட்டு யார் செய்கிறாங்களோ அதுதான் self disipline. இப்போ புரியுதுங்களா?
ம்.
நமக்கு தண்ணி அடித்தா உடல் நலம் கெடும்னு தெரியும், போதை பழக்கம் தப்புன்னு தெரியும். தெரிஞ்சிருந்தோம் அதை ஏன் நம்ம செய்கிறோன்னா சுய ஒழுக்கம் நம்மக்கிட்ட இல்லை. ஸோ சுய ஒழுக்கம்ங்கிறது முக்கியம். ஸோ நம்ம உடம்பு நமக்கு கெடுதுன்னா, ஏன்னா நம்ம பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு மட்டும்தான் நம்ம பணம் சம்பாதிச்சாலும் சரி, சிறப்பு குறைவான விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதை அனுபவிக்கிறது நம்ம உடம்பு.
ம்.
இது ஏதாவது மாற்று கருத்து இருக்குங்களா?
இல்லை இல்லை, நம்ம வந்து நல்லது சாப்பிட்டோம்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
ஸோ நம்ம உடம்பு தான் அனுபவிக்குதுங்கும் போது நீங்கள் நல்லா சம்பாரிச்சு வச்சுருக்கிறீங்க, அனுபவிக்க முடியலன்னா என்ன பண்ணுறது?
ம். ம். ஒன்றும் பண்ண முடியாது.
ஸோ சம்பாரிச்சதே வேஸ்ட்டு.
வேஸ்ட்டு, சம்பாரிச்சது வேஸ்ட்டு.
நான் என்ன சொல்கிறேன், தேவையானதை சம்பாதிங்க,
ம்.
அதை என்ஜாய் பண்ணுங்க, அனுபவிங்க, தப்பில்லை.
ம்.
யார் கூட இருந்தால் சந்தோஷமாக இருக்குமோ அந்த உறவு முறைகள், நண்பர்கள் வட்டாரம், தொழில் சார்ந்த நண்பர்கள், அதை சிறப்பாக வச்சுக்கோங்க. அதுக்கு அந்த சுய ஒழுக்கம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா என்ன தெரியுங்களா பண்ணுவாங்க, நீங்கள் ஒரு வார வேலை செஞ்சுட்டு போயிடுவீங்க, அவனை பற்றி தெரியாதா, 6 மணிக்கு மேலே அதை செய்வான் இதை செய்வான், ஞாயிற்றுக்கிழமை அவன்கிட்ட ஃபோன் பேச முடியாது, தண்ணி அடிச்சிருப்பான், அவன் இந்த மாதிரி பண்ணுவான் அந்த மாதிரி பண்ணுவான்னு சொல்லி நம்ம மேலே ஒரு பேட் கமெண்ட்ஸ் வரும்.
ம்.
7 மணி ஆயிடுச்சுன்னா இந்நேரத்துக்கு மேலே பேசக்கூடாது, அவன் பேசுனா அவன் வந்து தண்ணியில் இருப்பான்.
ம். ம்.
ஏன் சொல்கிறாங்கன்னா நம்மளோட கேரக்டர் அவங்களுக்கு தெரிஞ்சிடுது. இது வந்து என்னென்னா ஒரு சுய ஒழுக்கம் நம்மக்கிட்ட இல்லை. ஸோ இந்த சுய ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இந்த உடல், இந்த பிரபஞ்சம் நமக்கு நம்ம தாய் தந்தை மூலமாக நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம அதை வச்சு சம்பாதிக்கிறோம், கஷ்டப்படுறோம், வேலை செய்கிறோம், பணத்தை சம்பாதிக்கிறோம், ஒரு வீடு கட்டுறோம், ஒரு கல்யாணம் பண்ணுறோம், பசங்களை படிக்க வைக்கிறோம், நம்ம தேவைகளெல்லாம் நிறைவேற்றிக்கிறோம். அந்த பணத்தை நம்ம அனுபவிக்கணும்னா இந்த உடல் வேணும். கரெக்டுங்களா? இன்றைக்கி எவ்வளோ பேர் மருத்துவமனைக்காக எவ்வளோ தொகை செலவு பண்ணுறாங்க?
ஆமாம், மருத்துவத்துறை தான் இப்போ வந்து
எஸ், ஏன் இருக்குது? நம்ம உடம்புக்கு மேலே அக்கறை இல்லை.
அதிகமாக. ம்.
இது எப்போ அந்த அக்கறை வரும்னா self disipline இருந்தால் உடல் நலம் சூப்பராக இருக்கும்.
ம்.
உடல் நலம் மட்டும் இல்லை, பணம் சூப்பராக சம்பாதிக்கலாம். பணம் நம்மளை நோக்கி வரும். உடல் வந்து நம்ம ஒரு ப்ரெசன்டபுளாக போகிறோன்னா நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தான் பரவாயில்ல, பிரகாஷ் இந்த வேலையை சிறப்பாக செய்வார், இவர்கிட்ட இந்த வேலை கொடுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கைத்தன்மை அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு முக்கியமானது. நம்மக்கிட்ட self disipline வேணும். ஒருத்தர் சொல்லுவாங்க, இதை வந்து பிரகாஷ்ட கொடுக்கலாம், இந்த வேலையை சிறப்பாக செஞ்சு கொடுப்பாருங்கிற கான்ஃபிடென்ட் இருக்குங்கிறது எப்போ வரும்னா செல்ஃப் டிசிப்ளினால் மட்டும்தான் வரும்.
ம்.
நீங்கள் ஒழுக்கம் அவர்கிட்ட நீங்கள் நடிச்சிங்கன்னா கொஞ்ச நாளைக்கு நடிக்கலாம், அதுக்கப்புறம் இல்லை இல்லை அவரோட பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. காரணம் என்னென்னா அந்த self disipline இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த செயலை சூப்பராக செய்ய முடியும். அந்த செயல் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வருமானம் வரும். ஒரு இன்கம்காக தானே ஒரு வேலை செய்கிறோம்.
ஆமாம்.
ஸோ அந்த self disipline யார் இருக்காங்க, இப்போ ஓனர் வரும்போது மட்டும் அந்த வேலையை செய்கிறது. நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓனர் வரும்போது இதை செய்கிறாங்க சார், அதை செய்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. பாலிடிக்ஸ்லாம் நிறையா இருக்கும் ப்ரைவேட் கம்பெனியில். காரணம் என்னென்னா அந்த self disipline இல்லை.
எப்போ நீங்கள் self disipline, ஓனர் இருக்காங்களோ இல்லையோ, நமக்கு மேலே ஒரு சூப்பர்வைசர்ஸ் ஆர் இன்ஜினியர்ஸ் யாராக இருந்தாலும் நான் என்னோடய வேலையை சிறப்பாக செய்வேன், யார் இருக்கணும் இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்கு கட்டுப்பட்டு இதை கரெக்டாக செய்யணும் அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்கு பேர் தான் self disipline. இதனால் என்ன வரும்? பணம் நமக்கு தேவையானது வரும், பொருள் சொத்து உங்களுக்கு என்ன தேவைங்கிறதோ அந்த disipline எப்போ self disipline இருக்கோ அப்போ அதனை நோக்கிய பயணம் அது நம்மளை நோக்கி வரும். உடல் நலம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொன்று ரொம்ப முக்கியமானது என்னென்னா, தேவையில்லாத வேலையை செய்ய மாட்டீங்க. தேவையில்லாத வேலைன்னா நம்ம மனசுக்கு இது தப்புன்னு தெரியும், இதில் லாபம் சம்பாதிக்க முடியாதுன்னு தெரியும், இருந்தாலும் அதை செய்ய தோணும், அடிக்ட் ஆகிடுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம். சீட்டு விளையாட்டு, ஆன்லைன் கேமு.
ரம்மி கேம் விளையாடக்கூடாது, சீட்டு விளையாட்டு விளையாடக்கூடாது, ஆன்லைனில் ட்ரேடிங் பண்ணக்கூடாது.
ம்.
ட்ரேடிங்கிறது பண்ணலாம், ஏன்னா அது செபியே வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பட் அதில் லாபம் நிறையா வரும் அப்படின்னு ஆசையின் அடிப்படையில் அது ஒரு போதை மாதிரி ஆகிடும். எங்கே பணம் இருந்தாலும் அதில் கொண்டு போய் போட்டுருவாங்க.
ம். ம்.
நீங்கள் செபி வெப்சைட்டில் உள்ளே போய் பார்த்தீங்கனாலே 94% மக்கள் இண்டிவிஜுவல் கஸ்டமர்ஸ் தன்னோட பணத்தை இழந்து தான் இருக்காங்க. இருந்தாலும் என்னென்னா, இல்லை அதை நான் செய்யணும், என்னோடய தேவைகள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சுய ஒழுக்கம் இல்லாமல் நகையை வச்சு வாங்குறது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்குறது, 10 பேர் 20 பேர்கிட்ட பணம் வாங்குறது.
அந்த கடன் வாங்குறது கூட சுய ஒழுக்கம் இல்லாததுன்னு சொல்ல வரீங்களா?
கரெக்டு. பணம்னு சொல்லிட்டேன்ல, அங்கேயே பொருளாதாரம் வந்துருச்சுல்ல.
ம். ம்.
ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் பணம் சொன்னேன், அப்புறம் உடல் நலம். பணம்ங்கும்பொழுது அங்கே கடன் வாங்குறது வாங்காதது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துடும்.
வீண் செலவு பண்ணுறது. ஓகே. ம்.
வீண் செலவு, தேவைன்னு செலவு பண்ணாமல் சரி நம்ம சம்பாரிச்சிடலாம், இதில் போட்டால் இந்த கடன்லாம் அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பணத்தெல்லாம் வந்து கடன் வாங்கி போட்டு லாஸ் ஆகிடுவாங்க. நிறைய பேர் நீங்கள் கேட்டிங்கனாலே தெரியும், நம்ம சமுதாயத்தில் அது என்னென்ன தெரியாது. ஒரு கால் வரும், யாருன்னு பழகியிருக்க மாட்டாங்க, பேசியிருக்க மாட்டாங்க, தன்னோட தேவைகளை 100% இது ஃபுல்ஃபில் ஆகிடும்னு சொல்லிட்டு அதில் போய் விழுந்துருவாங்க. காரணம் என்னென்னா self disipline இல்லை.
ஆசைன்னு கூட சொல்லலாம்.
சுய ஒழுக்கம் இருந்தால் ஆசைப்பட மாட்டோம், தேவையின் அடிப்படையில் வேலை செய்வோம்.
ம். ம்.
இது நமக்கு தேவையா? தேவைக்கும் ஆசைக்கும் ஒரு நூல் தான் கேப்.
சரி.
தேவைன்னா என்னென்னா இது இருந்தால் தான் நம்ம பயன்படும் அப்படிங்கிறது தேவை. ஆசைன்னா இதை விட நம்ம அடைஞ்சிடலாம், இது இருந்தால் நம்ம இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு சொல்லிட்டு எப்போ ஒருத்தன் ஆசையின் அடிப்படையில் செயல்படுறானோ அது நமக்கு கிடைக்காது. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆசையின் அடிப்படையில் பிரபஞ்சம் எனக்கு எல்லாமே கொடுக்குமான்னா கட்டாயம் கொடுக்காது.
ம். அதாவது இந்த அதிகம் ஆசைப்படுற நபர்கள் தான் இந்த பிரபஞ்சம் இந்த விதிகளெல்லாம் வர்றாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. அது உண்மைங்களா?
இருக்கலாம். அதாவது என்கிட்ட நிறைய பேர் பேசுவாங்க. பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா அங்கெல்லாம் பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஈவன் கேரளாவிலேருந்து கூட பேசுவாங்க. சார் நான் வந்து எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, நான் இந்த லாட்டரி சீட்டு வாங்குகிறேன், இந்த கேமில் நான் பண்ணுறேன், எனக்கு இந்த பிரபஞ்சம் ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
இதை நம்ம என்ன எப்படி நம்ம பதில் சொல்கிறது?
நீங்கள் தான் பிரபஞ்சத்தை குத்தகைக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. நீங்கள் சொன்ன.
பிரபஞ்சம் வந்து கொடுக்கும், பட் நம்ம செல்ஃப் டிசிப்ளினாக இருக்கணும், தேவையின் அடிப்படையில் இருக்கணும்.
ஆ. ஓகே.
இப்போது அது எப்படி கேட்பாங்கன்னா, அடுத்த மாதம் என் பொண்ணுக்கு ஃபீஸ் கட்டணும், 4 லட்ச ரூபா வேணும் சார், இனி 10 நாள் தான் சார் இருக்குது, நான் பிரபஞ்சத்திட்ட எப்படி கேட்குறது, எப்படி கொடுப்பார்?
சரி. ம். இல்லை, அந்த மாதிரி ஏதாவது கொடுத்தா தானே அது பிரபஞ்சம் ஒரு மேஜிக்கு.
இல்லை, உங்ககிட்ட ஒரு பொண்ணோ உங்கள் பையனோ இருக்கான்னா 17 வயசு 18 வயசில் காலேஜ் படிக்கிறான்.
ம்.
அப்போது உங்களுக்கு அந்த சுய ஒழுக்கம் ஸ்டார்டிங்லேருந்து இருந்தால் 18 வயசில் காலேஜ் படிக்கணும், பொறுப்பாக இருந்திருந்தால் அந்த சேவிங்ஸ் நீங்கள் பண்ணியிருக்கலாம்.
பொறுப்பாக இருக்கணுன்றீங்க. ம்.
இல்லை அந்த பொறுப்புத்தன்மை நீங்கள் சுய ஒழுக்கம் இருந்தால் உங்கள் குழந்தையோ உங்கள் பையனோ மெரிட்லேயே போயிருப்பான்.
ம்.
ஸோ நம்ம சுய ஒழுக்கம் இல்லாமல் அதில் பார்த்துக்கலாம் இதில் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து வரும் இங்கேருந்து வரும்னு எல்லாம் கடனை வாங்கிட்டு என்ன செய்கிறதுன்னு தெரியல. காரணம் என்னென்னா சுய ஒழுக்கம் இல்லை. அந்த சுய ஒழுக்கம் ஒன்று தான் வந்து நம்ம பண தேவை, பொருளாதார தேவை, உடல் நலம், நம்மளோட செயல்பாடுகள் எல்லாத்தையுமே அஃபெக்ட் பண்ணுது. இன்னும் பார்த்திங்கன்னா சில வேலைகள் நம்ம யோசனை பண்ணுவோம், 5 வருஷத்துக்கு முன்னே நம்ம ஏன் இந்த செயலை செஞ்சோம், யோசனை பண்ணியிருக்கீங்களா லைஃப்பில்?
பண்ணியிருக்கேன்.
ஏன்னா நமக்கு வயசு ஆக ஆக நமக்கு மெச்சூரிட்டி வரும். நம்ம என்ன பண்ணுவோம், இந்த வேலை ஏன்டா செஞ்சோம், ஆனால் அன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அவ்வளோதான் நம்ம மைண்டு வேலை செஞ்சுருக்கோம்.
ம்.
அதை இப்போ யோசனை பண்ணால், அதாவது அன்ப்ரொடக்டிவ் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. எதனால் செய்கிறோம்னா சுய ஒழுக்கம் இல்லை.
ம்.
அப்போ நம்ம disipline, self disipline நம்மக்கிட்ட இல்லை. இப்போ யோசனை பண்ணுவோம், இப்போ நம்ம வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பிரபஞ்சம்னா என்ன, மெடிடேஷன்னா என்ன, என்ன செய்யணும் ஓரளவுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்மளே நினச்சி பார்த்தா அப்போது நமக்கு சுய ஒழுக்கம் இல்லை அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்குவோம்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா சுய ஒழுக்கம்ன்றது 1-2 பாயிண்ட் இல்லை, ஒரு கலெக்டிவான ஒரு 5-6 பாயிண்ட் மாதிரி தெரியுது.
அதாவது இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறதுல ஒரு 50% பங்கு இந்த செல்ஃப் டிசிப்ளின்க்கு இருக்குது.
ஓ.
ஏன்னா இது பொருளாதாரம், நம்ம சொத்து சேர்த்துறது, பண தேவை, ப்ளஸ் ஒரு நல்ல பிஸ்னஸ், ஒரு நல்ல வேலை, ப்ளஸ் உடல் நலம், ப்ளஸ் நம்ம செய்கிற செயல்பாடுகள் வந்து சூப்பராக இருக்கும். இத்தனையும் கொடுக்கறது இந்த self disipline தான். அதே மாதிரி என்ன தொழில் செய்யணும், ஒரு தொழில் செய்யணும்னா ஒரு விதிமுறைகள் இருக்குது.
ம்.
அதாவது இயற்கைக்கு ஒத்திசையான தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆன்மீகத்தில் இருக்குது.
ஆமாம்.
அர்த்தம் தெரியுங்களா?
அதாவது வந்து இயற்கைக்கு
ஒத்திசையான தொழில்.
முரண்பாடாக வந்து தொழில் செய்யக்கூடாது.
தொழிலே சொல்லுங்கள், இயற்கைக்கு ஒத்திசையான தொழில் செய்யணும்னு ஆன்மீகத்தில் இருக்குது.
ஓகே.
இப்போ இயற்கைக்கு ஒத்திசையான தொழில் நீங்கள் செய்கிறீங்களா இல்லைங்கிறது எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது? ஏன்னா நிறைய பேரோட கேள்வி எப்படி இருக்கும்னா, சார் எனக்கு தொழிலை தேர்ந்தெடுக்கவே தெரியல, நான் எப்படி சார் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. அதாவது இயற்கைக்கு ஒத்திசையான தொழில்னா இந்த self disipline எப்போ இருக்கோ என்ன செய்யணுங்கிறது இந்த பிரபஞ்சம் உணர்த்தும்.
ம்.
என்ன தொழில் நம்ம செய்யணும், அதாவது அந்த தொழில் செய்யும் பொழுது நம்ம சந்தோஷமாக செயல்படுத்தணும். அந்த தொழில் செய்கிறதுனால நம்ம மனசு பாதிக்கக்கூடாது. இவ்வளோதான் லாஜிக்.
ம்.
நீங்கள் ட்ரேடிங் கூட பண்ணலாம், பட் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி உங்கள் மனசு பாதிக்கக்கூடாது. இப்போ நிறைய பேர் நீங்கள்லாம் என்ன சொல்கிறீங்க, ஒரு உதவி செஞ்சிடறீங்க, சார் என் ஃப்ரெண்டு கேட்டான்னு ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்துட்டேன் சார், ஒரு வருஷத்தை தரேன்னு சொன்னான் சார், இப்போ 3 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு, இப்போ ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாரு, எனக்கு இன்றைக்கி கஷ்டமாக இருக்குது, அந்த பணம் வந்தால் எனக்கு நல்லாயிருக்கும், எனக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்குமா, இதுக்கு நான் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்குறீங்க.
ம். ம். ம்.
எப்படி கொடுக்கும்? அதாவது உதவிங்கிறதுக்கு அர்த்தம் நமக்கு தெரியல. ஃப்ரெண்டுக்கு எதுக்கு பணம் கொடுத்தீங்க?
ம். தேவை இருந்திருக்கும், கொடுத்துருப்பாங்க.
ஒரு உதவி.
ம்.
அந்த உதவி செய்கிறதுலே நமக்கு அர்த்தம் தெரியல.
ம்.
உதவின்னா எப்படி செய்யணும்னா, நம்ம ஒருத்தருக்கு ஒரு பணமோ ஒரு பொருளோ ஏதாவது ஒன்று கொடுக்குறோன்னு சொன்னீங்கன்னா அந்த பணத்தினாலேயோ அந்த பொருள்னாலேயோ நம்ம மனசு பாதிக்கக்கூடாது.
ம்.
அதுதான் உதவி. இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்கள் என்ன சொல்கிறோம்? ஒரு வட்டிக்கு பணம் கொடுக்கறது உதவி. பிஸ்னஸில் நான் இவ்வளோ பணம் போடுறேன், எனக்கு மாதமான இவ்வளோ கொடுக்கணும். ஒரு காலகட்டத்தில் நிறையா வட்டி வாங்கியிருப்பாங்க, பணமும் வாங்கியிருப்பாங்க. நான் உதவி செஞ்சேன், எனக்கு இன்றைக்கி பணம் வரல, நான் என்ன செய்கிறது? இதெல்லாம் வந்து செல்ஃப் டிசிப்ளின்குள்ளே தான் வரும். ஸோ நம்ம அந்த தொழில் செய்யும் பொழுது நம்ம கரெக்டாக செயல்படுத்துகிறோமா அப்படிங்கிறது அந்த self disipline இருந்தால் நம்ம அந்த செயலை செய்ய மாட்டோம். அட்லீஸ்ட் அந்த உதவி செஞ்சால் சரி பரவாயில்ல, நம்மக்கிட்ட இறைவன் இன்றைக்கி பணம் கொடுத்துருக்கிறாரு, நம்ம நண்பர் கேட்டார், நம்ம பணம் கொடுத்துருக்கோம், அவர் என்னைக்கு அதை நமக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ சிறப்பாக கொடுக்கட்டும், அதனால் உங்கள் மனசு பாதிக்கக்கூடாது. அதுதான் உதவி.
ம்.
அப்போ நீங்கள் இது ஃபஸ்ட்டு இந்த self disipline இருந்தால் என்ன சொல்லுவீங்க? சார் என்கிட்ட 5 லட்ச ரூபா கேட்டிருக்கீங்க, அந்தளவுக்கு என்கிட்ட இல்லை சார், நீங்கள் வேறு சோர்ஸ் இருந்தால் பாருங்கள், என்னால் 50,000 ரூபா தான் கொடுக்க முடியும் அப்படின்னு கொடுத்துருவீங்க.
நம்மளை தப்பாக நினச்சிவாங்களோ அப்படிலாம் வந்து நினைக்க தேவையில்லை.
தேவையே இல்லை. இதுதான் self disipline.
ம்.
என்னால் முடியும் முடியாது தெளிவாக சொல்லணும்.
ஓ.
இது எப்போ நடக்கும்? டீட்டெயில்டு பிளானிங் நம்ம மைண்டில் இருக்கணும், பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கணும்.
ம்.
அப்போ பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும் பொழுது இந்த self disipline வேணும்.
ம்.
இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, சார் என் ஃப்ரெண்டு வந்து ஒரு 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொன்னார், மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னார், நான் 5 லட்ச ரூபா போட்டேன்.
ம்.
நான் மட்டும் போடல சார், என்னை சார்ந்தவர்கள், என்னோடய அக்கா சித்தப்பா எல்லாம் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சேர்ந்து நான் ஒரு 60 லட்ச ரூபா வரைக்கும் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பணம் இல்லை சார், அவங்க கொடுக்குற மாதிரியே இல்லை, ஃபோன் எடுக்கிறதுல அவங்க காண்டாக்ட்லேயே இல்லை, தெரிஞ்ச ஃப்ரெண்டு தான் சார், இப்போ நான் என்ன செய்கிறது? பணம் கொடுத்தவங்கெல்லாம் என்ன நம்பி தான் கொடுத்தாங்க, இப்போ எல்லாருமே பணம் கேட்குறாங்க, ஒரு 70 லட்ச ரூபா 80 லட்ச ரூபா லாஸ் ஆயிடுச்சு, நான் என்ன செய்கிறதுன்னு தெரியல. காரணம் என்ன? self disipline இல்லை.
ம்.
தேவையின் அடிப்படையில் அவங்க வேலை செய்யலை, ஆசையின் அடிப்படையில் எவனாவது 1 லட்ச ரூபா கொடுத்தா மாதம் 10,000 ரூபாய் கொடுக்குறேன்னு நீங்கள் போக முடியுமா?
போக முடியாது. அது வந்து ஒரு ஆசை.
ஆசையின் அடிப்படையில். ஏன் அந்த ஆசையின் அடிப்படையில் வேலை செய்கிறீங்க? self disipline இல்லை. இதில் நீங்களும் போனது இல்லாமல் உங்களை சார்ந்தவர்கள் நகையை வச்சு வீட்டுக்கு தெரிஞ்சு தெரியாமல் நிறையா பணத்தை சரி நம்ம ஒரு வருஷத்தில் நம்ம வந்து கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி ஆசையின் அடிப்படையில் அந்த disipline இல்லாமல், self disipline இல்லாமல், இதுக்கும் படித்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, பிஹெச்டியே படிச்சிருப்பாங்க.
ம். ஓ.
ஒரு ப்ரொஃபஸராக இருப்பாங்க, ஒரு பிரின்ஸ்பாலாக இருப்பாங்க. அவங்களே இவ்வளோ தூரம் போய் மாட்டும் பொழுது ஒன்றுமே படிக்காத சாதாரண ஆட்கள் எவ்வளோ சீக்கிரம் போய் உள்ளே விழுந்துருவாங்க.
கண்டிப்பாக. அது இப்போ வந்து இந்த டிஜிட்டல் வேர்ல்டு வந்து அதிகமாகிடுச்சு.
எஸ், நீங்கள் பாருங்கள், அதாவது ஒரு காலகட்டத்தில் கடன் வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம பேங்க்கு போய் நடையாக நடக்கணும்.
இப்போ
அவ்வளோ ரெக்கமெண்டேஷனோட போனாலே பேங்க்கில் கடன் தர மாட்டாங்க.
இன்றைக்கி ஒரு லிங்க் அனுப்புனா கடனை கொடுத்துட்றாங்க.
இன்றைக்கி வந்து இந்த லோன் ஆப்பில் நீங்கள் யாருன்னே தெரிய வேணாம், 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா லோன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
அது வேறு கடன் கட்டலை அப்படின்னா சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கடன் கட்டலை அப்படின்னு வந்து ப்ரொபகேண்டா பண்ணுறாங்க.
எல்லாருக்கும் போகும். எவ்வளவோ வசதிகள், அதாவது நமக்கு இந்த செல்ஃபோன், இந்த இன்டர்நெட்டு, இந்த மீடியா எல்லாமே நல்லதும் இருக்குது, சிறப்பு குறைவான விஷயங்கள் கெட்டதுன்னு சொல்ல வேணாம், நம்ம பாசிட்டிவாக பேசுவோம்.
கெட்டதும் இருக்குது. ம். சரி, ஓகே. சரி, ஓகே.
சிறப்பு குறைவான விஷயங்களையும் கொடுக்கும்.
ம்.
ஆனால் நம்ம செல்ஃப் டிசிப்ளினாக இருந்தால் இதுக்குள்ளே போய் விழுக மாட்டோம்.
ம்.
விழுந்துட்டா வெளியே மேலே வர முடியாது.
சரி, ஓகே.
இதெல்லாம் நான் விழுந்துருவேன் சார், எனக்கு பிரபஞ்சம் கொடுக்குமா? எப்படி சார் கொடுக்கும்?
ம். சரி.
ஸோ அதனால் நான் இன்னும் ஒரு சில வீடியோவில் சொல்லியிருக்கேன், இன்கேஸ் இதெல்லாம் பட்டுட்டா கூட உங்கள் மனநிலையில் ஒரு தெளிவான மாற்றம் கொண்டு வந்தீங்கன்னா சூப்பராக இந்த பிரபஞ்சம் கொடுக்கும்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
ஏன்னா அவங்க அந்த வருத்தத்தை நினச்சிட்டே வேதனையை நினச்சிட்டே இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த வருத்தத்திலே இருக்கிறதுனால அதே சூழ்நிலை இந்த இறைவன் கொடுத்துருவார்.
self disipline அப்படிங்கிறது தான் வந்து
ஒரு important role.
Important role play பண்ணுது அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், சுய ஒழுக்கம், பணம், பொருள், நபர்.
சுய ஒழுக்கம் சொல்கிறது புரிஞ்சுது.
நம்ம நினைக்கிறோம் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம், இவங்க உறவு முறையாக இருந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறோம். இப்படியெல்லாம் நினச்சி இருந்தாலே இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் உறவு முறையில் ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் சிறப்பு குறைவான விஷயங்கள் நடக்குது. நடக்குதா இல்லைங்களா?
நடக்குது.
ஸோ நீங்கள் இந்த self disipline 100% இருந்தால் அந்த உறவு முறை உங்ககிட்ட இருக்கணும்னா இருக்கும், இல்லைன்னா அதை விட சிறப்பான உறவு முறை நமக்கு வரும். நம்ம மனசு பாதிக்காது. நமக்கு அதுதானே தேவை.
ஆமாம்.
நம்ம இருக்கிற வரைக்கும் சம்பாதிக்கணும், சம்பாதிச்சதை நம்ம கூட உங்களுக்கு கொடுக்கணும், நம்ம அதை சிறப்பாக அதை பயன்படுத்தணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும். இவ்வளோ தான் வாழ்க்கை. இதில் அவன் இப்படி பண்ணிட்டான், இவன் அப்படி பண்ணிட்டான், நான் வந்து அவங்கெல்லாம் இருக்கும்போது நான் செய்ய மாட்டேன், இல்லாதப்ப தண்ணி அடிப்பேன், இல்லாதப்ப அதை செய்வேன் இதை செய்வேன், இல்லீகல் கான்டாக்ட், இந்த மாதிரி நிறையா இருக்குது.
ம்.
ஸோ மனசில் எதையுமே தெளிவாக செயல்படுத்துனீங்கன்னா, இந்த டிசிப்ளினோடு இருந்தீங்கன்னா நம்ம தேவைகள் என்னங்கிறத இந்த பிரபஞ்சம் 200% நம்ம நினைக்கிறத விட அதிகமாக கொடுக்கும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. வேறு என்ன பிரகாஷ், உங்களுக்கு சந்தேகம்?
ஓகேங்க. அடுத்தது ஃபியர் அப்படின்னு பயம் அப்படின்றத ஒன்று சொன்னீங்க. இப்போ இந்த self disipline அப்படின்றது இவ்வளோ பெரிய ஒரு கலெக்டிவான ஒன்று அப்படின்னு உணர்த்திட்டீங்க.
கட்டாயம். ஆமாம், நமக்கு பணத்தை, பொருளை, நம்ம மூலதனம், நம்ம ஆசை, தேவை, செயல்பாடுகள் எல்லாமே இதுதான் கொடுக்கும்.
ஆமாம், நம்ம செயல்பாடுகள், ஆமாம், எல்லாமே இருக்குது, எல்லாமே கலந்துருக்கு
கலந்து கொடுக்கறதே இந்த self disipline தான்
self disipline. இது வந்து கிட்டத்தட்ட நம்ம கேரக்டர் மாதிரியும் வச்சுக்கலாம் இல்லைங்களா?
அவசியம். நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் ஹால் நடக்குது,
ம். பொறுப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம் ஒரே வார்த்தையில்.
எக்ஸாம் எழுதுறீங்க.
சரி.
அந்த இடத்துல டீச்சர் இருக்காங்க. ஸ்கூலில் போர்டு எக்ஸாம் நடக்கும்போது டீச்சர்ஸ்லாம் இருப்பாங்க.
இருந்தால் எப்போ இல்லையோ அப்போ நம்ம காப்பி அடிப்போம். இது என்னடா இது கஷ்டமாக இருக்குது, இதுக்கு என்ன பதில், பேப்பரை கொடு, எல்லாம் பண்ணுறோம். டீச்சர் இல்லைன்னா தானே பண்ணுறீங்க, இருந்தால் பண்ணுவீங்களா?
ம்.
ஸோ இருந்தாலும் இல்லைனாலும் நீங்கள் வந்து செல்ஃப் டிசிப்ளினாக இருந்தீங்கன்னா அதுதான் வந்து சுய ஒழுக்கம்.
பண்ண மாட்டாங்க. ம். ம். பிரபஞ்சம் நம்மளை பார்த்துட்டு இருக்கு அப்படின்றீங்க.
பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா நமக்கு மேலே ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்கிறது புரிதல் இல்லை.
ம்.
டீச்சர் வெளியில் போயிட்டாங்க, நம்ம பிட்டடிக்கலாம்.
ம்.
டீச்சர் இல்லை, நம்ம எது வேணால் செய்யலாம். வீட்டில் யாரும் இல்லை, நம்ம எது வேணால் செய்யலாம். நிறைய ஃபேமிலியில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்குள்ளே கணவனுக்கு தெரியாமல் மனைவி ஒரு தொகையை, பெரிய தொகை, நான் சொல்கிறதெல்லாம் கம்மியான தொகையெல்லாம் இல்லை, பல லட்சங்கள் தெரியாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த மாதிரி லாக் ஆகிடுறாங்க.
ம்.
இதே மாதிரி மனைவிக்கு தெரியாமல் சில கணவன்மார்கள் பல லட்சங்கள், நான் அமௌண்ட் சொல்ல விரும்பலை, என்கிட்ட பேசுகிறவங்கள பார்த்தீங்கன்னா எவ்வளோ கோடிகளே கூட இருக்குது, தெரியாமல் பண்ணிடுறாங்க. பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் என்ன சார் செய்கிறது அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரியாது, இவங்களுக்கும் தெரியாது.
செஞ்சதுக்கப்புறம் பிரபஞ்சத்தை துணை கிளைக்கிறாங்க.
துணை கலக்கிறாங்க. இன்றைக்கி எனக்கு வேணும் சார், என்ன சார் பண்ணுறது? அதிலிருந்தும் வெளியில் வரலாம். பட் நீங்கள் உங்கள் மனநிலையில் பக்காவான பிளானிங், அந்த பாசிட்டிவான தாட்டை நிறைய நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா, disipline, செல்ஃப் டிசிப்ளினை இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா, அந்த பய உணர்வை தூக்குனீங்கன்னா, இந்த பிரபஞ்சம் அதிலிருந்து வெளியில் வரத்துக்கு பதில் கொடுக்கும். ஆனால் நம்ம அதுக்கு தயாராக இல்லை.
ம்.